அந்த நிலைப்பாட்டில் உண்மை இருந்தால், உதாரணமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை அவருடைய அத்தனை தேர்தல்களிலும் அவருடைய தோல்விக்கு கடுமையான காரணமாக இருந்தவர்கள் நான் ஒருவன்.
அந்த நிலைப்பாட்டில் உதாரணமாக ரணில் அவர்களை தேர்தல்களிலும் அவருடைய தோல்விக்கு காரணமாக நான் ஒருவர்.
அவரை ஆட்சியிலிருந்து கவிழ்த்தோம்.
அவரை ஆட்சியில்
அதற்கு நான் கூட இருந்தேன். அது அவரோடு கண்ட தனிப்பட்ட கோபதாபம் அல்ல.
அது கண்ட அல்ல, கொள்கையில் நாடு தொடர்பான போக்கில், வடக்கு பார்வையில் முரண்பாடு.
கொள்கையில், நாடு தொடர்பான போக்கில், வடகிழக்கு தொடர்பான பார்வையில் ஏற்பட்ட முரண்பாடு. ஆகவே அப்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருக்கக்கூடாது.
ஆகவே கூடாது.
இப்பொழுது ஜேர்னலிஸ்ட் பாட்டு நான் கேட்கிறேன், அவருக்கும் எனக்கும் ஒன்றும் வேலி சண்டையும் இல்லை, அல்லது வேற சண்டைகளும் இல்லை, வியாபார சண்டையும் இல்லை.
அவர்
அதே நேரம் இன்னும் பத்து இருபது ஆண்டுகளுக்கு பின்பு இந்த நாடு பொருளாதாரத்தில் சீரடைந்து ஒரு தலைவனை தேடுகிறது, நாட்டை ஆளுவதற்காக அல்ல.
அதே நேரம் இந்த நாடு பொருளாதாரத்தில் தேடுகிறது, அல்ல.
தம்பி,
தம்பி,
ஒரு ஆளுக்கு சோம் இல்லை, சித்ரா அம்மா கிட்ட கொண்டு போகணும், அம்புலன்ஸ் ஓடுறதுக்கு டிரைவர் இல்லை, யாரும் இருக்கீங்களா ரெண்டா அன்னரம் கூப்பிட்டு நைன் மாஸ்டர் இன்டர்வியூ வைக்க மாதிரி, தம்பி ஓட தெரியுமா, மறந்துருக்காண்டெல்லாம் கேட்கறல்ல.
இல்லை, மாதிரி தெரியுமா
ஓடணும்.
ஓடணும்.
ஆறு கண்ணுக்கு தர்றார் ரணில் விக்ரமசிங்க. அவர் தான் ஒரு அளவுக்கு டிரைவர் ரெண்டு பேர் எடுத்திருக்கார். தம்பி இங்க வாங்கோ, அவர்கிட்ட கொடுங்க ஆம்புலன்ஸ். இதுவும் அதாவுல்லாவினுடைய அன்றைய கருத்தும் ஒன்றா இரண்டா சோதனை ஒன்று வைக்கணும் உங்களுக்கு. யாருக்கு? ஊடகவியலாளர்களுக்கு. அதாவுல்லா என்ற அரசியல்வாதி ரணிலுக்கு கண்டு போட்டு போடணும் அமண்டு என்ன?
வாதி
ஓ மெய்தான். மாமா தம்பி மாஸ்டர் சொன்ன கணக்கு தம்பி எல்லாம் சரி, தம்பி எல்லாம் சரி. அவர் பிரின்சிபல் ஆசிரியர் ஒரு கருத்தை சொல்லுவார், அடுத்த ஆசிரியர் வந்து ஒரு கருத்தை சொல்லுவார். என்ன சார், தம்பி சொல்லுவதும் சரி, தம்பி சொல்லுவதும் சரி. அன்று நாங்கள் வாக்கு போடாமல் விட்டது கொள்கையின் அடிப்படையில், நாடு தொடர்பான அந்த அபிலாசைகள் தொடர்பில், வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் முஸ்லிம் மக்களின் அபிலாசைகள் தொடர்பில், பயங்கரவாதம் ஆயுததாரிகளினுடைய ஆட்சி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடு. ஆனால் அதே அதாவுல்லா இரண்டாயிரத்தி இருபதற்கு பிறகு பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு கையை உயர்த்தியதும் அதே நிலைப்பாடுதான். இந்த யுத்தம் இருக்கு பாருங்க, இந்த யுத்தத்தை விடவும் அரசியல் சுனாமி இவைகள் எல்லாவற்றை விடவும் நமது கண்ணால் காணக்கூடாத ஒரு விஷயம் இருப்பதாக இருந்தால் அது நாம் கியூல நின்றதுதான். எப்பொழுதுமே துப்பாக்கி வேட்டு கேட்கும். யாரோ ஒருவர் மரணித்திருப்பார் அல்லது தப்பியிருப்பார், இல்லாட்டி காதுக்குள்ள அல்ல வெடி போயிருக்கும். அவரை நாங்கள் எப்படியோ எடுத்துடலாம். அது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் கேட்கும். ஆனால் அந்த பொருளாதார அழிவு முழு நாட்டுக்கும் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தி, சும்மா சிம்பிளாவே சொல்லலாம், அக்கரைப்பற்றிலிருந்து கொழும்புக்கு போற வழியில் யாரும் வாகனத்துல போனா உயிர் தப்புவோமா என்ற பிரச்சனை இருந்தது. நோன்போடும் நோன்பு இல்லாமலும் சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் எல்லோரும் கேஸுக்காக வீதியிலே இருக்கிறார்கள். மூன்று நான்கு நாட்கள் நித்திரை முடித்து யாரும் வாகனத்துல போனா நாங்க படுற பாட்டுக்கு நீ வாகனத்திலேயா போறாய் புறாண்டா முழு பெரும் முடிச்சு. அதான் அந்த நிலைமை. மொத்தமான நாடும் மொத்தமான பிராந்தியங்களும் எல்லோருமே கோபம் ஏற்பட்டு இருக்கிற ஒரு சூழல். அது வரக்கூடாத ஒரு நாட்டுக்கு. கொலைகள் நடக்கும், கண்ட மாதிரி அடிப்பார்கள். ஒரு ஜனாதிபதியை விரட்டினார்கள். இதை விட என்ன இருக்கிறது? எனவேதான் இந்த நிலையில் வரக்கூடாத யுத்தத்தை விடவும் அது கொடியது. யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருப்போம், பிள்ளைகள் பால் குடிக்கும். ஆனால் உணவில்லை, கேஸ் இல்லை என்றால் யாருமே வீட்டில் வாழ மாட்டோம். கொலை, கொள்ளை, அழிவு, இரத்தாறு இதுதான் ஓடும். அது நமது கண்முன்னே ஓடியது. எனவே அத்தாவுல்லா அன்று ரணிலுக்கு போடாம் என்று சொன்னதும் ரணிலுக்கு போடுங்கள் என்று அடுத்த தேர்தலிலே சொன்னதும் ஒன்றுதான். இதை புரிந்து கொள்கின்ற ஜேர்னலிஸ்ட், இதை புரிந்து கொள்கின்ற அரசியல்வாதிகள் இருந்தாக வேண்டும். இங்க பாரு, என்ன பச்சை போய சொல்லலான், போன முறை வந்து ரணிலுக்கு போடணாமன்னு போட்டு இந்த முறை வந்து சொல்றான் என்கிறது இல்லை. அது எளிய பார்வை, குறைபாடாக பார்ப்பவை. எனவேதான் எப்பொழுதும் எமது நோக்கம் நாடும் மக்களுமாக இருந்தால் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எடுக்க வேண்டிய தீர்மானம் அதுக்கு தான் பாஸ் போடணும். ஜேர்னலிஸ்ட் அதை பற்றி தான் பேச வேண்டும். இது ஒரு எளிய உதாரணம். இதே போன்று நீங்கள் இன்னும் பல கேள்விகளை என்னிடம் கேட்டு இது நடந்திருக்க.